வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துருக்கோம். குறிப்பாக சொல்ல போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மேட்ரிமோனி ஆரம்பிச்சுங்க 16 வருஷம் ஆச்சுங்க. 16 வருஷம் முடிகிற இதில் இருக்குங்க. இந்த 16 வருஷ காலகட்டங்களில் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சூட்சமாக இருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் உங்கள் பசங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. என்ன நம்பர் 9788338015. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே ஜாதகம் எடுத்துக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ்க்கெல்லாம் வர வேண்டியது இல்லைங்க. கண்டிப்பாக என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி பாஸ்வேர்டும் கொடுத்தேன்னா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக பொண்ணுங்களுக்கு பார்க்குறீங்க இல்லை பசங்களுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா நேரடியாகவே நீங்களாகவே கான்டாக்ட் பண்ணி நீங்களாகவே பேசி நீங்களாகவே திருமணத்தை முடிச்சுக்கலாம். இந்த மேட்ரிமோனி ஆரம்பித்து 16 வருஷம் நிறைய சுபகாரியங்கனாலங்க தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொங்கு சொந்தங்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் போட்டு அனுப்பிச்சுட்றாங்க. வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க அனுப்பிச்சுட்றாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் எனக்கு ஜாதகம் போட்டு அனுப்பிச்சுட்றாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்கள் நம்ம நிறைய வந்திருக்கு. நீங்கள் விஐபியாக இருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் இருக்குங்க. இல்லை நம்ம பொண்ணு பையனும் பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா பேங்க்கில் ஒர்க் பண்ணுற பசங்க ஜாதகம் இருக்குது. நம்ம பொண்ணு பையன் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம்னா அதுக்கு தகுந்த மாதிரி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த கான்செப்டில் இருக்குன்னா அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் நம்மளோட ஜாதகம் இருக்குது. விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட பசங்க வேணும், இல்லை ஃபைனான்ஷியல் லைனில் இருக்கிற வேணும் அப்படிங்கிறவங்க ஒரு கான்செப்ட் வச்சுருப்பேன், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இல்லை வெளிநாட்டு வரன்கள் வேணும், இல்லை வெளி மாநிலங்களில் இருக்கிற வரன்கள் வேணும் அப்படின்னாலும் எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்களோ அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நீங்கள் நேரடியாகவே கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி பேசிங்க, நீங்களாகவே கல்யாணத்தை முடிச்சுங்க. அந்த மாதிரி தாங்க எனக்கு ஜாதகங்கள் நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அவங்களாலே நேராகவே பேசிங்க. இப்போ நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சு எனக்கு காலையில் கூட ஒரு ஃபோன் வந்துச்சுங்க, மேரேஜ் முடிஞ்சுங்க தம்பி, ரொம்ப சந்தோஷங்கள்லாம் சொன்னாங்க. அவங்க மூலியத்தை இன்றைக்கி ஒரு 10 ஜாதகம் வந்திருக்குதுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ஆரம்பித்து 16 வருஷம் நிறைய சுபகாரியம் முடியினாலும் நிறைய நண்பர்களெல்லாம் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருக்குதுன்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்கன்னா என்னோடய ஆஃபீஸ் பயோடேட்டா எல்லாமே, என்னோடய ஆஃபீஸ் நம்பர், என்னோடய நம்பர் எல்லாமே வந்துடுங்க. ஆனால் எத்தனையோ மேட்ரிமோனி இருக்குதுங்க, எல்லாம் இப்படி தான் பேசுவான்னு நினைக்காதீங்க தயவுசெய்து. கண்டிப்பாக வந்து என்னோடய சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சினாலே என்னோடய பயோடேட்டா, ஆஃபீஸ் பயோடேட்டா எல்லாம் வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்பில் போய் நீங்கள் அடித்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருக்கேங்க.
1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேன். அந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டும் கூட உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அந்த முருகன் அருளாலும் நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் நல்ல வரன்கள் அமைஞ்சு அவங்க 100 வருஷத்துக்கு வாழட்டும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேனுங்க. மறக்காமல் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எத்தனையோ பேர் எத்தனையோ இது வந்துங்க கல்யாணம் இல்லாமல் மேரேஜ் இல்லாமல் நிறையா இருக்காங்க. ஒரு கல்யாணங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கும்பாபிஷேகத்துக்கு சமமுங்க. ஒரு கும்பாபிஷேகம் எப்படி 18 ஊர் 16 ஊர் சேர்ந்து ஒரு கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க நம்ம கல்யாணம் ஒன்றுங்க. கல்யாணம் அதே மாதிரி தானுங்க. லட்சக்கணக்கான பேர்த்த நம்ம அழைச்சி அவங்களுக்கு என்ன என்னென்ன செய்ய வேண்டியது செஞ்சுங்க எல்லாமே ஒரு கல்யாணங்கிறது வந்துங்க. அதே மாதிரி ஒரு கும்பாபிஷேகத்துக்கு சமந்தாங்க ஒரு கல்யாணம். கல்யாணம் அமையிறது வந்துங்க ஒரு இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் நம்ம சொல்லணுங்க. அதை நம்ம தேட வேண்டிய கடமை ஒன்று இருக்குதுங்க. அமைக்க வேண்டியது இறைவன் ஒருத்தன் இருக்கானுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி அந்த இறைவன் அருளால் கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான், முருக கடவுள் உங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நான் வேண்டிக்கிறேனுங்க. கண்டிப்பாக வந்துங்க உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அந்த முருகன் அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும்னு நான் முருகனை காலையில் வேண்டிக்கிறேனுங்க. நல்ல காரியங்கள் கை கூடட்டும், உங்கள் தொழில் சிறக்கட்டும், விவசாயம் செழிக்கட்டும், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. நான் எப்போவுமே பேசினா ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க ஒரு சொல்லணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம தாய் தகப்பனை ரொம்ப சூதானமாக பார்த்துங்க. இப்போ எனக்கு வயசு 48 49 ஆக போகுதுங்க. பெத்த தாயும் தகப்பனும் நம்மளுக்கு ஒரு கடவுளுக்கு சமமுங்க. தாயும் தகப்பனும் இல்லாமல் நம்ம பிறந்திருக்க மாட்டோம், வளர்ந்துருக்க மாட்டோம். அதே மாதிரி தான் நம்ம பொண்ணுங்களையும் பெற்றிருப்போம், வளர்த்திருப்போங்க. அது மாதிரி நம்ம எந்த கான்செப்ட் நம்ம பொண்ணு பையன்களை வளர்த்துறோமோ அதே மாதிரி நம்ம தாய் தகப்பனை கடைசி காலத்தில் கண் கலங்காமல் அவங்க நல்ல முறையாக பார்த்துக்கணுங்க என்னோடய வேண்டுகோளுங்க. நம்ம தாய் தகப்பன் தான் நமக்கு ஒரு கடவுள். நம்ம தாய் தகப்பன் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுங்க. நம்ம தாய் தகப்பனை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு எல்லாமே நல்லது நடக்கும் தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுங்க. நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம். நன்றி, வணக்கம்.